ஆமென். உபத்திரவம் உங்களை பலவீனப்படுத்தவில்லை, உபத்திரவம் உங்களை பலப்படுத்துகிறது. பக்கத்துல ஒருத்தங்களை பார்த்து சொல்லுங்க, உபத்திரவம் உங்களை பலவீனப்படுத்தல, உபத்திரவம் உங்களை பலப்படுத்துது. உண்மையை சொல்லுங்க, ஒவ்வொரு முறை உபத்திரவப்பட்டு வரும்போது அவர் பலப்படுத்துறாரா பலவீனப்படுத்துறாரா? ஆமென். நாளுக்கு நாள் பலப்படுத்துறார். நமக்கு தெரியல, ஒவ்வொரு நாளும் பலப்படுத்து. நான் செய்தி ஃபுல்லா பேசும்போது அது வார்த்தை உங்களுக்கு புரியும். நாளுக்கு நாள் ஸ்ட்ரெங்தன் பண்றார். அது பலப்படுத்துகிறது மாத்திரமல்ல, நமக்குள் மறைந்திருக்கிற அநேக காரியத்தை இந்த உபத்திரவம் வெளிப்படுத்தும். நீ யார் என்பதை வெளிப்படுத்தும், உனக்குள் இருப்பது என்ன என்பதை வெளிப்படுத்தும், உனக்குள் இருக்கிற அபிஷேகம் என்ன என்பதை வெளிப்படுத்தும், உனக்குள் இருக்கிற அழைப்பு என்ன என்பதை வெளிப்படுத்தும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த உபத்திரவத்தின் வழியாய் என்னை கர்த்தர் யார் என்று காண்பிப்பார். ஹல்லேலூயா. இந்த உபத்திரவம் தான் உங்களுக்கு குறித்த தேவனுடைய அழைப்பை பூரணமாய் வெளியே கொண்டு வரும். சில உபத்திரவத்தின் பாதையில கர்த்தர் ஏன் நடத்துகிறார் என்றால், ஒரு பொண்ணு இது வேல்யூ தான், இது உண்மையிலே விலை உயர்ந்ததுதான், இது உண்மையிலே தங்கம் என்பதை எதுல போட்டு அறிந்து கொள்வார்கள் தெரியுமா? தீயில போட்டு தான் தெரியும். ஆமே. அப்ப ஏன் ஆண்டவர் என்ன உபத்திரவத்துல தூக்கி போடுறீங்கன்னு கேட்டா ஆண்டவர் சொல்ல, நீ மரக்கட்டை கிடையாது, நீ நான் விலையேற பெற்ற பொண்ணுன்னு சொல்றவங்க, நான் இப்ப கேட்கும் போது திரும்ப சொல்றேன், நீ மரக்கட்டை கிடையாது, நீ பத்து பேர் தான் சொல்றீங்க. ஏன்னா மத்த எல்லாரும் எரிஞ்சு முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல, உன்னை ஏன் உபத்திரவத்துல தூக்கி போடுறேன்னா நீ மரக்கட்டை கிடையாது, நீ பொண்ணு. தீயில எரிய எரிய பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் பரிதாபமா இருக்கும். ஆனா எடுக்கும் போது அவருடைய வேல்யூ வித்தியாசமா, என் வேல்யூ வித்தியாசமாகும் என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா. ஏசப்பா நீங்க மட்டும், ஏசப்பா நீங்க மட்டும் என் கூட இருந்தா போதுமே, கிருபை போதுமே, மாறுமே, ஓ போதுமே போதுமே. அகாபா சாந்தரபலா. அப்ப சில உபத்திரவத்தில் தான் என்னுடைய அழைப்பு என்ன என்பது பூரணமாகிறது. சில உபத்திரவத்தில் தான் எனக்குள் மறைந்திருக்கிற சில பொக்கிஷங்கள் வெளிவருகிறது. சில உபத்திரவத்தின் வழியாய் நடந்தால் மாத்திரம்தான் தேவன் என்னை எதற்கு ஜெனிப்பித்தார் என்பது வெளிப்படுகிறது. எனவே தேவன் அனுமதித்த உபத்திரவங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டவர் பேசும்படி மூன்று நபர்களை தியானிக்க வைத்தார். மூன்று பேரையும் பேசுறதுக்கு டைம் இருக்கான்னு தெரியல. டைம் இருந்தா பேசுவேன், இல்ல ஆண்டவர் எப்படி லீட் பண்றாரோ அப்படி நான் பேச விரும்புகிறேன். அன்னாளை குறித்து நமக்கு தெரியும். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் இங்கே அன்னாளுடைய உபத்திரவம் அல்லது பலவீனம் என்பது என்ன? ஆறு ஏழு வசனங்களை வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தின் ஆறு ஏழு வசனங்கள்.
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தை அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள்.
ம்
அவள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான். இவள் அவளை மனம் மனமடியா மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
இங்கே அன்னாளுடைய பலவீனம் அல்லது நெருக்கம் அல்லது உபத்திரவம் என்பது ரெண்டு காரியம். ஒன்று, கற்பம் அடைக்கப்பட்டது. ரெண்டு, பெனின்னாள் விசனப்படுத்துவது. கற்பம் அடைக்கப்பட்டது ஒரு பக்கம் அதிக பலவீனம் இவளுக்கு, நெருக்கம், வேதனை. அதை விட வேதனை என்ன தெரியுமா? பெனின்னாளுடைய வார்த்தை. சிலருடைய சரீரத்துல சில பலவீனங்கள் நிமித்தம் சில நெருக்கங்கள் இருக்கும். அதை விட ரொம்ப கஷ்டமானது எது தெரியுமா? அந்த பலவீனத்தை நிந்திச்சு சிலர் பேசுவாங்க தெரியுமா? அன்பு உள்ளங்களே, சிலருடைய வாழ்க்கையில சில நன்மைகள் தடைபடும் போது, சில நன்மைகள் தாமதிக்கும் போது ஒரு தேவ பிள்ளை என்ன பேசுறோங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். இங்கே எல்கானாவும் ஆலயத்துக்கு போகிறார், அன்னாளும் ஆலயத்துக்கு போகிறார், பெனினாலும் ஆலயத்துக்கு போறார். எல்கானா போய் பலி செலுத்துவார். மூன்று பேருமே ஆலயத்துக்கு போறாங்க. அதுல ஒருவள் மட்டும்தான் இப்பொழுது குறைவுள்ளவராய் பலவீனமாய் நெருக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார். மற்ற ரெண்டு பேருடைய லைஃப்ல ஓரளவு எல்லாம் நல்லா இருக்கு. எல்கானா லைஃப்ல டெய்லி போய் பலி செலுத்துறார். பெனின்னாள் வாழ்க்கையில பிள்ளைங்க இருக்குது. அன்னாள் இருக்கிற பலவீனம் இப்பொழுது பெனினாளுக்கு இல்லை. ஆனா ஆராதிச்சு முடிச்சிட்டு வந்த உடனே பெனின்னாள் விசனப்படுத்துறாள், எல்கானா ஆறுதல் படுத்துறாள். உண்மையாய் தேவனை ஆராதிக்கிறவங்க லைஃப்ல மாற்றம் எப்படி இருக்கு தெரியுமா? பேசுறவங்களுக்கு நம்ம ஆறுதலா பேசுவோம். ஆமென். எல்கானா பலி செலுத்திட்டு வந்து ஆறுதலா பேசுறா, பெனின்னாள் பக்கத்துல இருந்து விசனமா பேசுறா. நம்ம பெனினாலா இருக்க கூடாது, நாம எல்கானாவா இருக்கணும். ஆராதிச்சுட்டு வர பிள்ளைங்க வாழ்க்கையில இந்த ஒரு மாற்றம் இருக்கணும். ஆராதிச்சுட்டு போற நானும் மற்றவர்களைப் போல மற்றவருடைய குறைய சொல்லிக் கொண்டிருப்பேனே, ஆனால் நானும் பெனினாலும் ஒன்றே. ஆமீன் வராதே. நீங்க சொல்லாட்டாலும் அதுதான் நிச்சயம். ஆராதிச்சுட்டு போ நம்மளை பார்க்கும்போது சிலர் வந்து ஆறுதல் அடைஞ்சு சொல்லணும், இவன் உண்மையிலே ஆண்டவரை ஆராதிக்கிறவன், இவங்க கிட்ட பேசுனா நமக்கு ஆறுதல் கிடைக்கும், நம்மளை தேடி ஜனங்கள் வரணும். ஆலயத்துல வந்துட்டு போறவங்க அப்படிப்பட்டவர்களா இருப்பீர்களானால் உங்க பக்கத்துல இருக்கிறவங்களா உங்களை தேடி வருவாங்க. ஒண்ணு இல்லாட்டாலும் உங்க உங்க கிட்ட ஆறுதல் வார்த்தை கேட்கறதுக்காவது ஆராதிக்கிறவங்க லைஃப்ல இந்த மாற்றம் இருக்கணுங்க. பெனினாலா இருக்காதார்கள். பலி செலுத்திட்டு வந்து ஆறுதல் படுத்துகிற எல்கானாவாய் சபையை நீ மாறுபடி கர்த்தர் விரும்புகிறார். நான் செய்திக்குள்ள வர்றேன். இப்போ இவளுக்கு ரெண்டு காயம். ஒரு பக்கம் கற்பம் அடைக்கப்பட்டிருந்தது, இன்னொரு பக்கம் பெனின்னாள் விசனப்படுத்துகிறாள்.
இந்த பலவீனம் ஏன் ஆண்டவர் அன்னாளுக்கு? அது பைபிள் என்ன சொல்லுகிறது என்றால், இவளுக்கு பலவீனத்தின் நிமித்தம் இந்த கர்ப்பம் அடைக்கப்பட்டது கிடையாது. ஆறாவது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால்.
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியால்.
அப்ப இந்த பலவீனம் தேவன் பர்பஸ் அனுமதித்தது. பலவீனம் தேவன் பர்பஸ் அனுமதித்தது. இப்படிப்பட்ட சில பலவீனங்கள், நெருக்கங்கள் ஒரு தேவ பிள்ளை வாழ்க்கையில தேவன் பர்பஸ் அனுமதிக்கிறார் என்றால், இதை தாண்டி இன்னொரு வார்த்தை உன்னை குறித்து பேசப்பட போகிறது. இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவர் காண்பித்து தந்த ரெண்டு பகுதிகள். ஒரு பகுதி இந்த பக்கம் பெனின்னாள் இருந்து நிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இவள் பலவீனத்தை குறித்து, இவள் இவளுடைய வாழ்க்கை நெருக்கத்தை குறித்து, உபத்திரவத்தை குறித்து தன்னோடு கூட இருக்கிற பெனின்னாள் நிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இவளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டானது. ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தையும் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்கள்.
சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று
சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டுமல்ல விளங்கினது.
தான் முதல் பெயெர்செபா மட்டுமல்ல சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது. கர்த்தர் பின்னும் சீலோவிலே தரிசனம் தந்தருளினார். கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார்.
கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே. நல்ல கவனிங்க, இந்த வார்த்தையே அன்பு சபையே, கர்த்தர் சபைக்கு பேச விரும்புகிறார். பெனின்னாள் அன்னாளின் பலவீனத்தை குறித்து ஒரு பக்கம் நிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஜனங்கள் தேவனின் பலத்தை குறித்து இன்னொரு பக்கம் பேச துவங்க வைக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு சில பலவீனத்தை குறித்து நிந்திக்கிறவர்கள் நடுவில் தேவ பலன் என்னிலே பூர்ணமாய் விளங்கி சகல ஜனங்களும் பேசுவார்கள் என்று நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. பலவீனத்தை குறித்து பேசுகிறவர் ஒருவர், அவருடைய பலத்தை குறித்து பேசுகிறது ஒரு பெரிய கூட்டம். நான் சொல்ற வார்த்தை எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. என் பலவீனத்தை குறித்து பேசுற கூட்டம் இன்னைக்கு சின்னது, ஆனால் தேவ பலன் வெளிப்படும் போது பேசப்பட போற கூட்டம். ஹல்லேலூயா. பெனின்னாள் பேசுற பலவீன வார்த்தை குறித்து நீ கலங்காதே, உன்னை குறித்து தேசம் பேச போகிற தேவ பலத்தை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணு. இந்த பலவீனம் தான் நாளைக்கு ஜனம் பேச போகிற தேவ பலமாய் மாறப்போகிறது. இன்று உங்கள் பலவீனத்தை குறித்து பேசுகிற பெனின்னாளை பார்க்காதீர்கள். நாளைக்கு அநேக ஜனங்கள் இதனால் உண்டாக போகும் தேவ பலனை குறித்து பேச போவதை பாருங்கள். ஹல்லேலூயா. பெனின்னாள் ஒரு பக்கம் நிந்தை உபத்திரவத்தை குறித்து பேசி பேசி அவளை விசனப்படுத்துறாள். இதே அன்னாளின் வாழ்க்கைய அவளுக்கு கொடுத்த தேவ பலத்தினால் உண்டான பிள்ளை குறித்து ஜனமே பேசுது. அப்ப எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு சில உபத்திரவங்கள் எனக்கு வந்தது நல்லது. இந்த உபத்திரவத்துல என் கூட இருக்கிற சிலர் புரியாம பேசுறாங்க, ஆனா ஒரு நாள் வரும், அப்பொழுது இதை எல்லா ஜனங்களும் பேசுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா ஜனங்களும் பேச வைப்பார். அதுவும் பாருங்க, எங்க இருக்கிற ஜனங்கள் பேசுகிறார்கள் என்றால், அந்த வசனம் திரும்ப வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபது இருபத்தி ஒன்று வசனங்கள்.
சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசனம் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கினது.
ம் ம் விளங்கின அடுத்த வார்த்தை, கர்த்தர் பின்னும் சீலோவிலே அவனுக்கு தரிசனம் தந்தருளுகிறார்.
கர்த்தர் பின்னும் சீலோவில் தரிசனம் தந்தருளினார்.
இந்த சீலோவாங்கிற வார்த்தையை மனதுல வச்சுக்கோங்க. ஏன் இந்த வார்த்தை இங்க இப்படி எழுதப்பட்டிருக்கு? சீலோவிலே பின்னும் தரிசனம். வெறுமையா சொல்லிருக்கலாமே, கர்த்தர் பின்னும் சாமுவேலுக்கு தரிசனம் கொடுத்தார் என்று. ஆனா இப்ப சீலோவிலே சாமுவேலை கர்த்தர் பெருக பண்றார். சீலோவிலே சாமுவேலுடைய பெயர் புகழ்ச்சியாக்கப்படுகிறது. ஏன்னா இந்த சீலோவில தான் ஒருவள் அழுதுட்டு இருந்தா. ஒன்றாவது சாமி ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை வாசிங்கள்.
அவள் அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயம் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான்.
ஆ வாசிங்க. போகும் சமயத்தில் எல்கானா வருஷந்தோறும் செய்வான், பெனின்னாள் அவளை மனமடிவாக்குவாள்.
இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
அப்பொழுது சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
அவன் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்?
ம் ம் ம்
ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான்.
எங்க இந்த நிந்தையும் இங்கே அந்த அழுகையும் தெரியுமா? ஒன்பதாவது வசனம் சொல்லப்படும், சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தார்.
சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள்.
எந்த இடத்துல உபத்திரவ நிமித்தம் அழுதாலோ அதே இடத்துல அவள் பிள்ளை குறித்த சாட்சி பேசப்படுகிறது. எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரியுது? சில உபத்திரவங்கள் சந்தித்த அதே இடத்துல தான் கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்த போகிறார். சீயோன் குமாரத்தியை கம்பீரித்து ஆர்ப்பரி, நீ வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச.
தரிசனா
சத்தமா சொல்லுங்க, நான் ஜெபித்த நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை. நான்
தரிசனா
எந்த இடத்துல அன்னாள் உபத்திரவத்தின் நிமித்தம் நெருக்கப்பட்டாலும் அதே இடத்துல சாமுவேலை குறித்த கீர்த்தி பரவுகிறது. அதே இடத்துல கர்த்தர் தமது பலத்தை வெளிப்படுத்துகிறார். எந்த இடத்துல எவள் பலவீனத்தை குறித்து பேசினாலோ அதே இடத்துல அந்த பலவீனத்தை குறித்தவளை பலவானாய் கர்த்தர் மாற்றுகிறார். எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை நம்பி எடுக்கிறீங்க? சில வெட்கப்பட்ட இடத்துலதான் கர்த்தர் என்னை நிறுத்த போகிறார் என்று நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த இடத்துல அழுகிறாளோ அதே இடத்தில் அதே இடத்தில் அவள் எது நிமித்தம் அழுதாலோ அந்த காரியம் பலனா பேசப்படுது. அன்பான உள்ளமே, இன்னைக்கு உங்க உபத்திரவத்தை பார்த்து பேசுற அதே இடத்துலதான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போற கிரியை பேச போறார். உங்க உபத்திரவத்தை பார்த்து பேசுற அதே இடத்துலதான் கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட போகிறது நிச்சயம் உள்ளவர்கள் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எந்த சீலோவிலே அழுதாலோ அதே சீலோவிலே தேவன் அவள் அழுகையின் பலனை பார்க்க வைக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நான் இருக்கிற பட்டணத்துல, நான் இருக்கிற தெருவுல, நான் இருக்கிற வீட்டுல, நான் இருக்கிற சொந்தங்கள் நடுவுல தான் கர்த்தர் என் அழுகைக்கு பலனை பார்க்க வைக்க போறார். நம்புறவங்க மாத்திரம் நல்ல.